திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். உனக்கு அடையாளமாக இருப்பது என்னவென்றால், இந்த வருஷத்திலே தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைகிறதையும் சாப்பிடுவீர்கள். மூன்றாம் வருஷத்திலோ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை புசிப்பீர்கள். இந்த பகுதியில் கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தை மூலமாக நம்மோடு பேசுகிறார். என்ன அப்படின்னா, நான் எதிரிகளுக்கு பயந்து நம்ம எங்கே இந்த தேசத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி மனக்கஷ்டத்தோடு இருக்கிற மக்களுக்கு, பிரச்சனைகள் கூட இருக்கிற மக்களுக்கு, வாழ்க்கையில் நம்ம சாதிக்க முடியுமா, இந்த பகுதியில் நம்ம இருக்க முடியுமா, நம்ம வந்து நம்முடைய நிலைமை என்ன, நம்ம எங்கே என்ன செய்வோம், எப்படி பழைப்போம் அப்படின்னு இருந்து கவலையோடு கஷ்டத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்வார். உனக்கு அடையாளமாக இருப்பது என்னவென்றால், உனக்கு ஒரு அடையாளத்தை நான் சொல்கிறேன், செய்தேன் அப்படிங்கிறாரு. அதாவது தாவீது ராஜா கூட எண்பத்தி ஆறாம் சங்கீதத்தில், கர்த்தாவே நீர் என்னை தேற்றுகிறதை என் என் பகைஞர்கள் கண்டு கண்டு அவங்க வந்து அதை புரிந்து கொள்ளும்படியாக எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஆண்டவர் அடையாளத்தை காட்டுவார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவரத்தில் என்ன செய்யலாம்? அடையாளத்தை கேட்டு ஜெபிக்கலாம். நானும் கூட என்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு தடவை பண்ணியிருக்கேன். ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பா, அந்த எதிரி இப்படி வந்து கட்சிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பான்னு சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் அந்த அடையாளத்தை காட்டி எதிரியினுடைய வீரியத்தை குறைச்சி, எதிரியினுடைய கெக்கரிப்பை குறைச்சி மாற்றினார் என்று சொல்லி நான் பார்த்தேன். என்னுடைய வாழ்க்கையில் அதை நான் உணர்ந்து கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வேத வசனத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தி உணர்ந்து கொள்ளுகிற கிருபையை தேவன் எனக்கு கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்து சின்ன வயதில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால நான் ஆண்டவரை வந்து பிடித்து கொண்டேன். பதினேழு வயசில் ஆண்டவர் பிடிச்சதுனால ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர்கிட்ட தான் போவேன். ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்குது, என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குது, என்னுடைய பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்துக்கும் நான் ஆண்டவரத்தில் போகும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் செய்து ஒரு பெரிய மாறுதலை செய்தார். என்னுடைய கணவர் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாகவும் ஊழியத்தை செய்யும்படியாகவும் ஆண்டவர் கொண்டு வந்தார். அது ஒரு அடையாளமாக ஆண்டவர் செய்தார். எத்தனை நாள் நான் வார்த்தையை பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு தான் ஆண்டவரில் கேட்பேன், உனக்கு அடையாளமாக இருப்பது என்னவென்றால் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார்ல, அது போல் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆண்டவருடைய வார்த்தையை பிடிச்சு கொள்வேன். அது மாதிரி நம்ம எங்கேயாவது போகும்போது பாருங்க, சில சூழ்நிலைகளை பார்ப்பேன். அந்த சூழ்நிலைகள் வந்து இப்படி இதை வந்து அதை வச்சு எனக்கு ஆண்டவர் இப்படி செய்ய போறாருன்னு உணர்ந்து கொள்வேன். ஒவ்வொரு காரியத்திலும் நான் அப்படியே என்னுடைய சிந்தனை பூரா ஆண்டவரையே நான் பற்றி கொண்டு அவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு நான் என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறேனோ அதையே நான் என்னுடைய சிந்தனையில வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் அங்கே ஒரு அற்புதத்தை ஒரு மாறுதலை உண்டாக்கி நடத்தினார். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் கொடுத்தார். அதுதான் எந்த எந்த பகுதியும் சொல்லப்படுது. இந்த வருஷத்துல தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்துல தானாய் விளைகிறதையும் சாப்பிடுவீர்கள். ஒரு எதிரிகள் வந்து நம்ம நிர்மூலமாக்க நினைச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு ஆறுதலான வார்த்தை கொடுக்குறாரு. இந்த வருஷத்துல நீங்க என்ன செய்வீங்க? தப்பி பயிராகிறதை சாப்பிடுவீங்க. இரண்டாம் வருஷத்துல தானாய் விளைகிறதை சாப்பிடுவீங்க. நீங்க இந்த தேசத்துல இருந்து அதுக்கு பிறகு மூன்றாம் வருஷத்துல என்ன செய்வீங்க? விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை புசிப்பீர்கள் என்று சொல்லி நமக்கு அடையாளமாக கர்த்தர் சொல்கிறார். நாமும் கூட நம்முடைய ஊழியம் செய்கிற இடத்துல எதிரிகள் அது அநேகம் பேர் எழும்பி நிற்கும்போது இந்த இடத்துல நான் நிலைச்சு நிற்க முடியுமா, ஊழியத்தை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நாம் மன கஷ் கஷ்டத்தோடு வேதனையோடு இருக்கும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை தான், இந்த வருஷத்துல தப்பி பயிராகிறதையும், இந்த வருஷத்துல அங்கொன்று இங்கொன்னுமா உனக்கு ஆத்துமாக்கள், இரண்டாம் வருஷத்துல தானாய் விளைகிறதையும், இரண்டாம் வருஷத்துல அவங்களே வரக்கூடிய அளவில் ஆண்டவர் பண்ணுவார். மூன்றாம் வருஷத்திலோ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை புசிப்பீர்கள். மூன்றாம் வருஷத்திலோ நம்ம வந்து அதனுடைய அறுவடையின் பலனை பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் வந்து ஊழியத்தில் வல்லமையாக நம்மை பயன்படுத்துவார் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். இது நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளலாம், ஊழியத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவர் வந்து அடையாளத்தை நமக்கு காட்டுகிறார். அந்த அடையாளத்தை நாம் பற்றி கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார், அப்படியே நடத்துவார். கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வாக்கு கொடுத்தாரே, அந்த வார்த்தையின்படி நாம் அவரை உறுதியாக பிடித்துக்கொள்வோம்.
கர்த்தாவே, உம்மை உறுதியாக பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வசனத்தின்படி நம்மையும் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி இந்த வருஷத்துல தப்பி பயிராகிறதையும், இரண்டாம் வருஷத்துல தானாய் விளைகிறதையும், மூன்றாம் வருஷத்திலோ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளையும் புசிப்பீர்கள் என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்போமா? மகிழ்ந்திருப்போமா? இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். எதை நினைத்தும் கலங்காமல் இப்போதும் சோஸ்தரிப்போம். எதை நினைத்தும் கலங்காமல் இப்போதும் சோஸ்தரிப்போம். நாம் எப்போதும் சோஸ்தரிப்போம். நாம் எப்போதும் சோஸ்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியால் எங்களுடைய ஊழியத்திலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் உயர்த்தி எங்களை ஆசீர்வாதத்தை காண செய்ய போகிறீரே. அதற்கு.